திருப்பத்தூர் மாவட்டம் புதூர்நாடு செல்லும் மலை சாலையில் இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டதால் மூன்றாவது நாளாக சாலையை சரி செய்யும் பணியில் நெடுஞ்சாலைத்துறையினர் ஈடுபட்டுள்ளதால் மலையடிவாரத்தில் வாகனங்கள் வரிசை கட்டி நின்றது. மூன்று நாட்களாக பெஞ்சல் புயல் காரணமாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் கடந்த ஒன்றாம் தேதி இரவு ஜவ்வாது மலைப்பகுதியில் திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட புதூர்நாடு, நெல்லிவாசல் மற்றும் அதனை சுற்றியுள்ள மலை கிராமங்களில் காற்றுடன் பலத்த கனமழை பெய்தது. இதன் காரணமாக ஆங்காங்கே புதிய நீரோடைகள் உருவாகி மலைப்பகுதியில் உள்ள புதூர் நாடு செல்லும் மலை சாலையில் ஆங்காங்கே மண் சரிவு ஏற்பட்டது. இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டு ராட்சத மரங்கள் மற்றும் பாறைகளும் உருடோ உருண்டோடி வந்து சாலையில் விழுந்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மூன்றாவது நாளாக பத்துக்கும் மேற்பட்ட ஜேசிபி இயந்திரம், டிராக்டர்கள் மூலம் மண் சரிவு, சாலைகளில் விழுந்த பாறைகளை மற்றும் மரங்களை அகற்றி போக்குவரத்தை சரி செய்தனர். இதன் காரணமாக மலையடிவாரத்திலேயே வாகனங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டதால் அணிவகுத்து நின்றது.